வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து சேனைக்கிழங்குல வந்து வறுவல் போடுறது எப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு சேனைக்கிழங்கு ஒரு அரை கிலோவுக்கு இருக்குது. அப்புறம் இஞ்சி, இது வந்து இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சிங்க. இது மூணையும் வச்சு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்குது. அடுத்தது வந்து மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகு பொடி இதிலே போட்டுருது. அப்புறம் கரம் மசாலா, உப்பு, அப்புறம் வந்து அரிசி மாவு ஒரு 1.5 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர், இதெல்லாம் போட்டு பெரட்டி வச்சுட்டு வைக்கணுங்க. புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு கரண்டி, ஒரு டேபிள் ஸ்பூனு தயிருங்க. எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் நல்லா ஊறிட்டுங்க. இதில் இன்னொரு டிப்ஸ் என்னன்னாக்காங்க, சேனைக்கிழங்கு வந்து ஒரு டைம் புது கிழங்கா இருந்துச்சுன்னா கையெல்லாம் பிச்சுக்கு எடுக்கிறதுக்கு, தோல் சீவுறதுக்கும் போது கொஞ்சம் கையில் பிச்சுக்கு. அதுக்கு என்ன பண்ணுன்னா, குக்கரில் வந்து தண்ணி வச்சு நல்லா கொதிச்சுன்னு ஒரு ஸ்டாண்ட் வச்சுங்க. அதுக்கு மேலே சேனைக்கிழங்கு வச்சு ஒரு சவுண்ட் மட்டும் விட்டுட்டிங்கன்னா தோல் அழகாக வந்துடும், கையும் பிப்பு எடுக்காதுங்க. இது கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி போச்சு. இந்த சைடு எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெயில் வந்து போட்டு ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துச்சு, நல்லா கிரிப்ஸி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி போட்டு செஞ்சது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.